வணக்கம். Russia கிட்ட இருந்து india கச்சா எண்ணெய் வாங்குறதுக்காக trump நம்ம நாட்டு மேலே 50% இறக்குமதி வரிகளை விதிச்சாரு. அந்த முடிவை இப்போ அமெரிக்காவை சேர்ந்த பிரபல பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான rick sanchez மிக கடுமையாக சாடியிருக்காரு. trump நிர்வாகத்தினுடைய கொள்கை அவமானமானது மற்றும் அறியாமை நிறைந்தது அப்படின்னு கூறியிருக்காரு. மேலும் அமெரிக்காவினுடைய இந்த முடிவு பெரும்பாலான மக்கள் பார்வையில் ஒரு முட்டாள்தனமான விஷயமா தெரியுது. அமெரிக்கா இந்தியாவை ஒரு பள்ளி மாணவனை போல நடத்துகிறாங்க. இந்தியாவுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு பாடம் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு கூறியிருக்காரு. தொடர்ந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பலர் இந்தியாவினுடைய வரலாறு காந்தி காலத்துல இருந்து தொடங்கியது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஐரோப்பாவும் மெசபடோமியாவும் உலகுக்கு செய்ததை விட india செய்த பங்களிப்பு மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட வளமான பழமையான வரலாற்றை கொண்ட ஒரு நாட்டை இப்படி நடத்துறது மிகப்பெரிய அவமரியாதை. india பள்ளி மாணவன் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய சக்தி அப்படிங்கிறாரு. trump சில நேரங்களில் அடிப்படை அறிவியல் சிந்தனை இல்லாத முடிவுகளை எடுக்கிறதாகவும், அதே நேரத்தில் india தன்னுடைய நிலைப்பாட்டில் மிக புத்திசாலித்தனமாகவும் உறுதியாக நின்றதாகவும் பாராட்டுறாரு. நாங்கள் யார்கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு india முகத்தில் அடித்த மாதிரி அமெரிக்காவுக்கு பதில் சொன்ன அந்த தருணத்தை உலக வரலாற்றையே மாற்றிய தருணம் அப்படின்னு சான்சஸ் குறிப்பிடுறாரு. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி உலகை ஆண்டு வந்த அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா போன்ற நாடுகளுடைய சக்தி மெதுவாக குறைய தொடங்கி அந்த சக்தி இப்போ india, சீனா, Russia, பிரேசில் போன்ற உலக நாடுகளுக்கு மாறப்போகுது அப்படின்னு கணிச்சிருக்காரு சான்சஸ்.